ஏரியின் உழார் உழவர் புயல் என்னும் வாரின் வளம் கொண்டிருக்கால் மழை என்னும் வருவாய் வளம் கொண்டுவிட்டால் உழவரும் ஏற்கொண்டு உழவு எட்டு மஞ்சளட்டையை ஒட்டுப்புறிகளை செய்து இரண்டு மருந்து கடையில் கட்டினால் வெள்ளையிலே தொண்ணூறு சதவீதம் இயற்கைதிரிகள் அதை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோமா என்று தெரியவில்லை இந்த மணல் அல்லது மண் திருடுல

முதலாவதாக தடுத்து நிறுத்த வேண்டும் தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே போன்று ஏற்கனவே மணல் மண் திருடியவர்களுக்கு என்ன தண்டனை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஒரு தண்டனை கொடுத்தால் அந்த குற்றவாளிகள் குற்றம் செய்வதை நிறுத்தி என்பது என்னுடைய கருத்து இதே போன்று விநியோகத்தில் கிராமங்களில் இருக்கிறார்கள் நீரவுக்களுடைய பார்வையில் இது நடைபெறாதா அவர்கள் கண்காணிக்க முடியாதா என்பது என்னுடைய கிராமம் பயனாம்பட்டு தாலுகா விஏஓ இரண்டு ஊர்களுக்கு இருக்கிறார் அந்த விஏஓ எங்க கிராமத்துக்கு வருவதே இல்லை வந்தாலாவது நாம் இந்த குறைபாடுகள் அவர்களிட சொல்ல முடியும் இதற்கான ஏற்பாடுகள் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அடுத்ததாக பேரணாம்பட்டை பொறுத்த வரையிலும் தொழிற்சாலைகள் கழிவு நீர் மட்டுமல்ல டவுன் முனிசிபாலிட்டி ஆற்றில் கலக்கின்ற சாக்கடை நீராலும் எங்களுடைய குடிநீர் கட்டுவிடுகிறது வேளாண் துறைக்கு வேளாண் வேளாண்மை செய்வதற்கு வேண்டிய நீரே எங்களுக்கு இல்லை எல்லாம் உருவாகிவிட்டது எனவே நான் பலமுறை தாலுக்கு அலுவலகத்திலேயும் ஆய்வு அலுவலகத்திலேயும் கூறியபடி இங்கேயும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் விரும்புகிறேன் அந்த பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு நாம் ஆர்வோ ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் வாட்டர் பியூரிஃபயர்ஸ் ஏன் இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படி பண்ணதாக பண்ண முடியவில்லை என்றாலும் குடிநீரை நாம் சப்ளை பண்ணக்கூடாதா என்று கசிநீர் கொட்டைகள் இருக்குது அதெல்லாம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று வனத்துறைகளுக்கும் தொழிலுக்கும் சொல்லிக் கொண்டு இருந்தேன் அதுவும் முடியவில்லை

சார் சார் நம்மளுடைய ஆற்று மணல் எடுப்பதற்கான குவாரி வந்து நம்ம பாலாறு இல்ல இப்ப வந்து நம்ம மாவட்டத்துல இருக்கிற ஏரிகள் அது சார்ந்த ஏரிகளாக இருந்தாலும் சரி நம்முடைய ஊரக வளர்ச்சி துறையினுடைய ஏரிகளாக இருந்தாலும் சரி நம்ம வந்து அதுக்கு ஒரு தனி கெசட் நோட்டிபிகேஷன் கொடுத்து அந்த ஏரிகளில உள்ள களிமண் இதெல்லாம் எடுப்பதற்கு விவசாய பர்பஸ்காக எடுப்பதற்காக நம்ம வந்து பர்மிஷன் கொடுக்குறோம் ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஏரிகள்ல எடுப்பது கூட ஒரு சில விஷய இடங்களில் அப்ளை வந்த காரணத்தினால நம்ம மாவட்டத்துல எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ஏரிகள்ல அப்படி எடுத்ததை நிறுத்தி வைத்திருக்கிறோம் தொடர்ந்து இதை கண்காணித்து வாரந்தோறும் சட்ட ஒழுங்கு கூட்டத்திலையும் இந்த இதை ஆய்வு செய்து இருக்கிறோம் எங்கெங்க கம்ப்ளைண்ட் வருதோ அங்க பாக்குறாங்க நீங்க ஸ்பெசிபிக்கா இந்த இடத்துல எடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொன்னா நாங்க உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறோம் வருவாய்த்துறை காவல்துறை அப்புறம் நம்மளுடைய மைன்ஸ் ஆகிய மூன்று துறைகளும் இந்த மணல் திருட்டு அதே போல இத வந்து முழு மூச்சோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல வேதாம்பட்டில நீங்க முனிசிபல் ஏரியால இருக்கிற கழிவு நீர் அதை வந்து ட்ரீட் பண்றதுக்காக ஒரு

குடிநீர் பெற்று வழங்குவதற்கான முயற்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்ப இந்த வந்து அரசு மக்களுடைய குடிநீர் பிரச்சனை அப்புறம் டிரைனேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்ல பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பது